மௌனத்தின் முடிச்சுகள். தனிமையின் பெருவெளியில் எங்கோ ஓடி ஒளியும் மெல்லிய ஓசையென ஏகாந்தங்களை சுமந்து திரிகிறது நின் மௌனங்கள். நதியொன்றின் அடியாழத்தில் பேசா மடந்தையென யுகாந்திரங்களாய் புதைந்து கிடக்கும் புராதனச் சிற்பமெனவே நின் மௌனங்கள். எனக்குள் நின் நிகழ்வையும் உனக்குள் என் இருப்பையும் உறுதி செய்கின்றது ஆழ்கடல் முத்தென ஆழ்ந்துறங்கும் நின் மௌனங்கள். உந்தன் மௌனங்கள் நமக்குள் தீயிட இடைவெளிகளும் அவசியமாகிறது. நம்மை நாமே உணர்ந்து கொள்ளவும் நம்மில் நாமே கரைந்து செல்லவும். மர்மமாய் நிகழும் நின் மௌனத்தின் முடிச்சுகளை அவிழ்க்க முற்படுகையில் பெரிதாய் எனக்கொன்றும் கிடைத்துவிடவில்லை, ஆழமான சிந்தனையும் அழகிய கவிதையொன்றையும் தவிர. அட, இது போதாதா உன் மௌனம் சூடிக்கொண்ட மௌன முடிச்சுகளை அவிழ்ப்பதற்கு? இதோ பனிக்குடத்திலிருந்து வெளியேறும் சிசுவென அழகாய் ஆர்ப்பாட்டமின்றி அவிழ்க்கின்றது நின் மௌன முடிச்சுகளை என் கவிதைகள். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.